உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அரசுக்குரியவர்கள், அரசு துறையிலே இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் ஊதியம் வாங்கக்கூடியவர்கள், இவர்கள் கவனமாக இருக்கும். இது கவனம் என்பது எச்சரிக்கை தான். இந்த நேரத்தில் கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபார வெற்றியும் அரசு உத்தியோகத்திலும் மற்றும் ஊதியம் வாங்கக்கூடிய ஊழியர்களுக்கு, அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு எச்சரிக்கையான காலமாகவே அமைந்திருக்கின்றது. இறை வழிபாடு அனுமன் சாலிசாவை செவ்வாய்க்கிழமை அன்று தினமும் அனுமன் சாலிசா கேட்பது, செவ்வாய்க்கிழமை அனுமன் வழிபாடு. பொதுவாக அனுமன் வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நாள், முக்கியமான நாள் செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியம். அங்காரக சதுர்த்தி, அங்காரக அமாவாசைன்ட்டு அது மாதிரி செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாடு செய்வது எவ்வளோ முக்கியமே. இந்த டைமில் ஆடி மாதமும் நடக்கும் இல்லையா? நீங்கள் செவ்வாய்க்கிழமை அனுமன் ஆலயம் செல்லுங்கள். அப்போது உத்தியோகஸ்தர்களுக்கு எந்த பெரிய பாதிப்பும் இருக்காது. தொழிலதிபர்கள் வியாபாரிகளும் செஞ்சால் இன்னும் பணம் நல்லாவே வரும். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிகளை பெறுவீர்கள். நல்ல விதமாக வெற்றிகள் அடையும். நலம் பெறுக, வளம் பெறுக.